நம்மளோட போன காணொலியோட முடிவில் சோவியத் யூனியன் காவல்துறையினர் ஒரு சீரியல் கில்லரை கைது பண்ணியிருப்பாங்க. ஆனால் காவல்துறையினரால் அவன் தான் குற்றவாளின்னு நிரூபிக்க முடியல. அது காவல்துறையினருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் ஆதாரம் இல்லாத காரணத்தினால அவனை விடுதலை பண்ணிட்டாங்க. அதன் பிறகு அந்த சீரியல் கில்லர் அமைதியாக இருந்தானான்னு கேட்டிங்கன்னா, அதன் பிறகுதான் அவனோட கொலைகளோட எண்ணிக்கையே பயங்கரமாக அதிகரிச்சது. காவல்துறையினர் அவனை எப்படி கைது பண்ணாங்க, அவனை எப்படி குற்றவாளி நிரூபித்தாங்க, அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றின இரண்டாவது பாகம் தான் இது. நீங்கள் முதல் பாகத்தை பார்க்காம இங்கே வந்திருந்தீங்கன்னா முதல் பாகத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா இந்த பாகம் உங்களுக்கு நல்லாவே புரியும். அடுத்த 4 வருடங்களில் பல கொலைகள் நடக்குது. காவல்துறையினரால் யார் குற்றவாளின்னு நிரூபிக்கவே முடியல. இவ்வளவு கொலைகள் நடக்கவும் மக்கள் காவல்துறையினர் மேலே மிகப்பெரிய ப்ரெஷரை போட்டாங்க. ரஷ்யாவோட வரலாற்றிலேயே ஒரே ஒரு குற்றவாளியை பல குற்றம் சார்ந்த அமைப்புகள் தேடுறது அதுதான் முதல் முறையாக இருந்தது. கிட்டத்தட்ட 6 அமைப்புகள் அந்த நபரை தேடிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு அமைப்பால் கூட இவர் தான் குற்றவாளின்னு காவல்துறையினரால் உறுதி பண்ண முடியல. அவங்க தேடுறாங்க தேடுறாங்க, அவங்க தேடிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க தேடுற ஒவ்வொரு நாள் கேப்லையும் ஏதோ ஒரு கொலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. காவல்துறையினர் இதற்காக 1000 பேரை கைது பண்ணுறாங்க. அந்த 1000 பேரும் குற்றவாளின்னு காவல்துறையினரால் உறுதி பண்ண முடியல. அவங்க எல்லாரையும் விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத விட மக்கள் கொடுத்த ப்ரெஷர் காரணத்தினால அவங்கள சித்திரவதை பண்ணியிருக்காங்க. இந்த 1000 பேரும் குற்ற பின்னணி உள்ளவங்க தான். அதில் ஒரு சிலர் கொலை குற்ற பின்னணியோடு இருந்தாலும் ஒரு சிலர் சிறிய சிறிய திருட்டுகளில் தான் ஈடுபட்டிருந்தாங்க. ஆனால் எப்படியாவது இந்த வழக்கை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு நினச்ச காவல்துறையினர் அவங்கள பயங்கரமாக சித்திரவதை பண்ணி அதில் ஒரு சிலர் அவங்களே ரேண்டமாக தேர்ந்தெடுத்து இவங்க தான் குற்றவாளியாக இருப்பாங்களோன்னு காவல்துறையினரே உறுதி பண்ணி அவங்களுக்கு மரண தண்டனையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அங்கே தண்டிக்கப்பட்டது எல்லாமே ஒன்றும் அறியாத அப்பாவிகள் தான் காவல்துறையினருக்கு அப்போ தெரியல. இவங்க தான் குற்றவாளிங்க உறுதி பண்ணி அவங்களுக்கு மரண தண்டனை விதித்த பிறகும் கூட அதே மாதிரியான கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதே மாதிரியான கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. சிறுவயது பெண்கள், ஆண்கள்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே கற்பழிக்கப்படுறாங்க. அதன் பிறகு உடல் பார்க்க சகிக்க முடியாத அளவுக்கு சிதைக்கப்பட்டு கொலை செய்யப்படுறாங்க. அவங்களோட உடல் ஆற்றுலையோ காட்டுலையோ பேருந்து நிலையத்திலேயோ ரயில் நிலையத்திலேயோ கண்டுபிடிக்கப்படுது. மக்கள் மீண்டும் காவல்துறையினர் மேலே ப்ரெஷரை போடவும் 1990வது வருஷத்துல காவல்துறையினர் பிரில்லியண்டாக ஒரு திட்டம் போடுறாங்க. காவல்துறையினர் இந்த வழக்கை பயங்கரமாக சோதிச்சு அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த வழக்கில் காணாமல் போன எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் தனியான நிலைமையில தான் இருந்திருக்காங்க. அதுவும் ஆள் நடமாட்டம் கம்மியாக இருக்கிற நேரமான இரவு நேரத்தில் தான் இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஆள் நடமாட்டம் கம்மியாக இருக்கிற ரயில் நிலையம், பேருந்து நிலையம் தனிமைப்பட்ட இடத்துல தான் இருந்திருக்காங்க. காவல்துறையினர் பயங்கரமாக திட்டம் போட்டு அவங்களே ஒரு பெண்ணை ஏற்பாடு பண்ணி அவங்க தனியாக நிற்கிற மாதிரி அவங்க சந்தேகிக்கிற எல்லா இடத்துலையும் நிற்க வச்சிருக்காங்க. காவல்துறையினரும் மப்தியில் தொலைவுலேருந்தே அவங்கள கண்காணிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்படி கண்காணிச்சிட்டு இருந்த பொழுது அந்த அன்றைய ரோமனோவிச் அப்படிங்கிற நபர் மீண்டும் அங்கே வராரு. இந்த முறை அவருக்கு 54 வயதாயிருச்சு. அவர் போய் காவல்துறையினரால் ஏற்பாடு பண்ணப்பட்ட அந்த பெண்கிட்ட பேசுறாரு. அவங்க சிறு வயது பெண்ணாக இருக்கிறனால அவங்க கிட்ட நான் உனக்கு சாக்லேட் தரேன், நீ என் கூட வரியா அப்படின்னு கேட்குறாரு. அவங்களும் பேசிக்கிட்டே அவர் கூட போகிற மாதிரி போகிறாங்க.
போக போக அவர் ஒரு காட்டுக்குள்ளே அவங்கள கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போன பிறகு அவங்கள தாக்க முயற்சிக்கும் பொழுது காவல்துறையினர் அவரை சரௌண்ட் பண்ணி கைது பண்ணிடுறாங்க. அவரை கைது பண்ணி காவல்துறையினர் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் பொழுது அவர் ஒரு சைக்கோத்தனமாக சிரிக்கிறாரு. நீங்கள் எப்படி என்னை கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளை கேட்டு காவல்துறையினரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கார். அதன் பிறகு அவர்கிட்ட ஏன் இப்படி பண்ண, எதனால் இப்படி பண்ண அப்படின்னு கேட்டப்ப அவர் கொலை நடத்தின விதத்தை விவரிக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் தேர்ந்தெடுக்கிற விக்டிம் எல்லாமே எப்படி இருந்திருக்காங்கன்னா, யாரை வேணா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். தனியாக இருக்கிற நபர்கள் தான், ஆண் பெண்ணுன்னு கிடையாது, எல்லாருமே என்னால் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. நான் கொலை செய்யப்பட்ட 52 பேரில் ஏராளமானவர்கள் பெண்களாக இருந்தாலும் சில ஆண்களும் இருந்திருக்காங்கன்னு சொல்கிறாரு. அவங்க எல்லாரையும் முதல்ல நம்ப வைப்பார். அவங்க எல்லாருமே சிறுவயது பெண்களோ ஆண்களோ அப்படிங்கிற காரணத்தினால ஈஸியாக என்னை நம்பிடுவாங்க. நான் உங்களுக்கு சாக்லேட் கொடுக்குறேன்னு சொல்லுவேன், இல்லைனா விலை மதிப்புள்ள ஏதாவது பொருட்களை கொடுக்குறேன்னு சொல்லுவேன், இல்லைனா விளையாட்டு பொருளை கொடுக்குறேன்னு சொல்லுவேன். என் கூட வந்தால் கண்டிப்பாக தரேன்னு சொல்லிட்டு அவங்களையும் கூட்டிகிட்டு போவேன். அவங்களும் நம்பி அங்கே வருவாங்க. அங்கே வந்த பிறகு அவங்க வழியில் கத்தும் பொழுது அவங்களோட பாலியல் ரீதியாக தொடர்பு வச்சுப்பேன். அவங்கள கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணி நான் கையில் வச்சிருந்த கத்தியை வச்சு அவங்களோட உடல் பாகங்களை பல துண்டுகளை வெட்டி வீசுவேன். அதில் ஒரு சில உடல் பாகங்களை நானே சாப்பிட்டுருவேன். குறிப்பாக கண்களை சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் எந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட இருந்து கண்களை சாப்பிடுவேன்னா, அவங்க இறந்த பிறகும் கூட ஒரு மாதிரி கோபமாக என்ன பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்க நபர்களோட கண்களை மட்டும்தான் நான் எடுத்து சாப்பிடுவேன். எதற்காக அந்த கண்களை சாப்பிடுவேன் தெரியுமா? அந்த மாதிரியான பார்வையோட இறந்த நபர்களோட கண் அவங்க இறந்த பிறகும் கூட என்னை பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி எனக்கு தோணும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால தான் அவங்களோட கண்களை சாப்பிட்ருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தான் 52 பேரையும் அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. பல முறை அவங்களுக்கு விலை மதிப்புள்ள பொருளை தரேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு சில முறை உணவு பண்டம் தரேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு சில முறை உதவி கேட்டிருக்காரு. இந்த மாதிரி தான் அவரை பாதிக்கப்பட்ட நபர்களை ஏமாத்திருக்காரு. அதுவும் அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் ஆள் நடமாட்டம் இல்லாத பேருந்து நிலையத்திலேயோ ரயில் நிலையத்திலேயோ சாலைகளையோ இருந்தால் மட்டும்தான் நான் அவங்க கிட்ட போய் பேசுவேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதன் பிறகு அவங்கள கொலை பண்ணி முடித்த பிறகு என்னுடைய தடனை ஏதாவது அங்கே இருக்கான்னு பார்த்துட்டு இருந்துச்சுன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிடுவேன். என்னோட ஒரு பொருளை கூட அவங்க விட்டு வச்சுட்டு போக மாட்டேன்னு அவர் சொல்லியிருக்காரு. காவல்துறையினர் எதற்காக இதை பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் பதிலே சொல்லலை. ஒரு கட்டத்தில் காவல்துறையினர் அவரை விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் பொழுது அவர் எதற்காக அதை பண்ணுறான்னு அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருக்கு சிறு வயதுலேருந்தே மரபு சார்ந்த ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. அது என்னன்னா, அவர் பாலியல் ரீதியாக ஏதாவது பண்ணணும்னு நினச்சா அவரால் பண்ண முடியாது, அதில் தோல்வி அடைஞ்சிருவார். அவர் பாலியல் ரீதியோட உச்சக்கட்டத்துக்கு போனதே கிடையாது. அதனால அவர் பயங்கரமாக எரிச்சல் அடைஞ்சிருக்காரு. ஒரு முறை அவர் ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்கும் பொழுது அவரோட வகுப்பை சேர்ந்த ஒரு சிறுமியை கற்பழிக்க முயற்சி பண்ணியிருக்கார். ஆனால் அவரால் அந்த விஷயத்தை பண்ண முடியல. அதுக்கு காரணம் அந்த மரபு சார்ந்த கோளாறு தான். இந்த விஷயத்தை நம்மளால் பண்ண முடியலையேன்னு நினச்ச அவர் கோபத்தில் அந்த பெண்ணை பயங்கரமாக தாக்கியிருக்காரு. அடித்து கொலை பண்ணி அவங்களோட உடல் பாகங்களை கிழிச்சு யாருக்கும் தெரியாமல் வீசியிருக்காரு. பாலியல் ரீதியாக அவரால் அந்த விஷயங்களை பண்ண முடியல அப்படின்னாலும் கூட கொலை பண்ணுறது அவருக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி சில நாட்கள் கழிச்சு அவர் ஆசிரியர் பணியில் இருக்கும் பொழுது வேறு ஒரு சிறுமியை கடத்திட்டு போய் இந்த மாதிரியான விஷயத்தை பண்ணியிருக்காரு.
அப்படி பண்ணும் பொழுது அந்த சிறுமி வலியில கத்தியிருக்கா, வலியில அலறா. அந்த நேரத்தில் அவர் உடலுறவு வச்சுக்கிட்ட பொழுது அவரால் அந்த பாலியல் ரீதியான உணர்வை அடைய முடிஞ்சிருக்கு. அப்பதான் அவருக்கு புரியுது, நம்ம பாலியல் ரீதியான உணர்வை அடையணும்னா அதற்கு நம்ம கூட பாலியல் உறவுல இருக்கவங்க வலியில அலறி துடிக்கணும், கதறணும் அப்படிங்கிறது அவருக்கு அப்பதான் புரிஞ்சிருக்கு. அதன் காரணத்தினாலேயே ஏராளமான பேரை நம்ப வச்சு கூட்டிட்டு வந்து அவங்களோட உடல்ல பல காயங்களை ஏற்படுத்தி அவங்க வலியில அலறி துடிக்கும் பொழுது இந்த விஷயங்களை பண்ணியிருக்காரு. வயதுல மூத்த பெண்களை ஏமாத்துறது கஷ்டம்னு சொல்லி தான் வயதுல சிறிய பெண்களை அவர் ஏமாத்திருக்காரு. அதே மாதிரி அவர் இதை பண்ணவும் செஞ்சிருக்காரு. காவல்துறையினர் இதை அவர் பண்றதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு விசாரிச்சப்பதான் அவர் ரொம்ப ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலேருந்து பிறந்திருக்காரு அப்படின்னும், அவர் வாழ் காலகட்டத்தில் உக்ரைனிய பஞ்சத்தால அவரோட குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கணும் தெரிஞ்சிருக்கு. அவர் சிறு வயதுல இருக்கும் பொழுதே அவருடைய தந்தை போர்ல துரோகம் பண்ணிட்டாருன்னு அங்க உள்ள ஊர் மக்கள் அவங்க குடும்பத்தையே வெறுத்திருக்காங்க. ஆனா அந்த ஆண்ட்ரேவை அவரோட சொந்த அம்மாவும் வெறுத்திருக்காங்க. ஏற்கனவே பஞ்சத்துல இருந்த குடும்பம், அவங்களோட அம்மாவும் அவரோட தந்தையின் இறப்புக்கு பிறகு சரியா பணம் சம்பாதிக்க முடியல. அதனாலவே அவங்களோட அம்மா அந்த ஆண்ட்ரேவை பயங்கரமா தாக்கியிருக்காங்க. அது கூடவே அந்த பஞ்சத்தினால அவரோட சகோதரியை யாரோ கடத்திட்டு போய் அவங்கள வெட்டி சாப்பிட்டுட்டாங்கன்னு யாரோ அவர்கிட்ட சொல்லி அவரை பயங்கரமா பயமுறுத்தி வச்சிருக்காங்க. இந்த விஷயங்களும் அவரை மனதளவில் பயங்கரமா பாதிச்சது. பள்ளியில் அவர் என்னதான் நல்லா படிக்கிற நபராக இருந்தாலும் கூட அவரோட உடல் ரொம்ப பலவீனமாக இருக்கவும் உடன் படிக்கிற மாணவர்கள் அவரை பயங்கரமாக கலாய்ச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ராட்சசன் படத்தில் வர மாதிரி தான். அந்த காரணத்தினாலேயே அவர் பலவீனமாக ஃபீல் பண்ணியிருக்காரு. ஆனால் அதெல்லாம் தாண்டி அவர் நல்லா படித்து ஆசிரியர் பணிக்கு போகிறாரு. அங்கே போன பிறகும் கூட மாணவர்களும் இதே விஷயத்தை வச்சு அவரை கலாய்ச்சிருக்காங்க. இதனால தான் அவருக்கு இதை பிடிக்காம போயிருக்க. முதல் முறையாக ஒரு சிறுமியை கற்பழிக்க நினைச்சிருக்காரு. ஆனால் அதில் தோல்வி அடைஞ்ச பிறகு அவர் முதல் கொலையை பண்ணுறாரு. அதன் பிறகு வேறு ஒரு சிறுமியை இந்த மாதிரி பண்ணும் பொழுதுதான் நமக்கு பாலியல் ரீதியான உணர்வு கிடைக்குதுன்னு நினச்சி அவர் அந்த தொடர் கொலைகளை பண்ணிட்டு இருந்திருக்காரு. 1963வது வருஷத்துல அவர் திருமணமும் பண்ணிக்கிறாரு. அவரோட மனைவியை அதே மாதிரி துன்புறுத்தி, ஆனால் அவரோட மனைவியை அவர் கொலை பண்ணலை. அதே மாதிரி துன்புறுத்தும் பொழுதுதான் அவரோட பாலியல் ரீதியான எல்லையை அவர் அடைய முடியும்னு உணர்ந்து அந்த விஷயத்தை அவரோட மனைவிக்கும் நிகழ்த்தினால அவருக்கு மகன்களும் இருந்திருக்காங்க. ஆனால் நாட்கள் போக போக இந்த கொலை அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அந்த கண்களை சாப்பிட்றதுனால அவங்க எல்லாரும் அவரை பின்தொடர்ந்து போகிற மாதிரியும் அவங்க எப்பொழுதுமே அவர் மேலே ஒரு கண்ணை வச்சிருக்க மாதிரியுமான எண்ணம் அவருக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. இதற்கெல்லாம் காரணம் அவருடைய சிறுவயது வாழ்க்கையும் தான். 1990வது வருஷத்தில் ஃபாரன்சிக் சயின்ஸ் பயங்கரமாகவே எவால்வ் ஆயிடுச்சு. அதை பயன்படுத்திக்கிட்ட காவல்துறையினர் அவர் என்னதான் நான் குற்றவாளின்னு சொன்னாலும் அவரை கையும் களவுமாக பிடிச்சனால அவரோட ரத்தத்தை எடுத்து இந்த மாதிரி சோதனை பண்ணுறாங்க. 1984வது வருஷத்தில் அவரோட விந்தணுவை எடுத்து தான் சோதனை பண்ணியிருப்பாங்க. ஆனால் 1990வது வருஷத்தில் அவரோட ரத்தத்தை வச்சு அந்த இதை சோதனை பண்ணுறாங்க. அப்படி சோதனை பண்ணும் பொழுது அது மேட்ச் ஆயிருது. காவல்துறையினர் அவர் தான் குற்றவாளின்னு உறுதி பண்ண பிறகு அவர்கிட்ட விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நீங்கள் கேள்வி கேட்கலாம், அது எப்படி 1984வது வருஷத்தில் விந்தணுவை இது பண்ணும் பொழுது அது மேட்ச் ஆகலை, இப்போ ரத்தத்தை சோதனை பண்ணும் பொழுது எப்படி மேட்ச் ஆகும்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு நார்மலாகவே பாலியல் ரீதியான எல்லையை அடைய முடியல. அவரோட மனநிலை மாறின பிறகுதான் அவர் பாலியல் ரீதியான எல்லையவே அடைய முடியுது. அதற்கு காரணமும் அவரோட மரபு வழி பிரச்சனை அப்படிங்கிற காரணத்தினால அந்த டிஎன்ஏவை காவல்துறையினரால் அந்த இடத்துல மேட்ச் பண்ண முடியல. ஃபாரன்சிக் சயின்ஸ் பயங்கரமாக டெவலப் ஆன பிறகு தான் காவல்துறையினரால் அவர் குற்றவாளின்னு உறுதி பண்ணப்பட்டார். அவர் குற்றவாளின்னு உறுதி பண்ணி வெளியே சொன்ன பிறகு ஏராளமான மக்கள் அவரை அடித்து கொல்றதுக்காக காத்திருந்தாங்க. அந்த காரணத்தினாலேயே அவரை ஒரு இரும்பு பெட்டிக்குள்ளே வச்சு காவல்துறையினர் கூட்டிகிட்டு போனாங்க. நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. நீதிமன்றத்துக்குள்ளே போய் அவரை வைக்கும் பொழுது அந்த பெட்டிக்குள்ளே இருந்த நபர் ஏதோ ஒரு நினச்சிக்கிட்டு பயங்கரமாக சிரிக்கிறார், சட்டையை கிழிக்கிறார், அழுகிறாரு, கத்துறாரு, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்காரு. நீதிமன்றமும் அவருக்கு மரண தண்டனை விதிச்சிச்சு. அக்டோபர் 15, 1992வது வருஷத்துல அவரை திரும்பி நிற்க வச்சு அவரோட பின்புற மண்டையில சுட்டு அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றினாங்க. ஆனா இந்த 52 பேர் இறந்து போனதுக்கு காரணம் முதல்ல நான் காவல்துறையினரை தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க ஆரம்பத்திலேயே அந்த விசாரணையை சரியாக கொண்டு போயிருந்தா அதுல பாதி பேரை அவங்க காப்பாத்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இரண்டாவது காரணமாக தான் அவரோட சிறுவயது வாழ்க்கையை நான் நினைக்கிறேன். நம்ம ஏராளமான காணொலிகளை பார்க்குறோம். இந்த சிறு வயதில் நடக்கிற விஷயங்கள் தான் ஒரு சீரியல் கில்லர் உருவாகிறதுக்கு காரணமாகவே இருக்கு. அதனால நம்மளை சுற்றி இருக்க நபர்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது குறைபாடு இருந்தால் அதை வச்சு அவங்களை கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வளர்க்குறது நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. வீடியோ நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நம்ம இன்னொரு காணொலியில் பார்க்கலாம்.